இன்னைக்கு எப்படியாச்சும் அவகிட்ட லவ் சொல்லி நான் அவளை பார்த்ததுலேருந்து அவளோட ஞாபகமாகவே இருக்குது. அவளை எங்கே தான் போய் தேடுறதுன்னு தெரியல. அன்னைக்கு கோயிலில் பார்த்ததோட சரி, ஒரு வாரமாக ஆளே காணோம். எங்கே போயிருக்கான்னு தெரியலையே. அவங்க தம்பியும் இல்லை. அவங்க தம்பி இருந்தால் கூட அவங்க தம்பியை பார்த்து கேட்கலாம் நம்பரு. அவங்க தம்பியும் காணோம். கையில் பேனாவோட சுற்றி நிற்கிற நம்பர் வாங்கல. தம்பி இங்க வா.
என்னண்ணா?
தம்பி, உங்கள் அக்காவை எங்கே ரொம்ப நாளாக காணோம் ஆளை.
எங்கள் அக்கா வீட்டில் தான் இருக்கிறாங்க. நீ ஏன் இருக்கிற?
இல்லைடா தம்பி, ரேஷன் கார்டில் வந்து பொருள் கொடுக்குறாங்களாம். அதனால் வந்து உங்கள் அக்காவை ஃபோன் பண்ண சொல்லிச்சு. உங்கள் அக்கா நம்பர் இருந்தால் கொடுத்துட்டு போயேன்டா.
என்கிட்ட பேனாவே இல்லைண்ணா. நான் எப்படி நான் எழுதாத்து?
அதுக்கெல்லாம் நீ ஏன்டா கவலைப்படுற? அதுக்கு தான் பேனாவோட இதோ இருக்கிறேன். என்ன நம்பர் சொல்கிறான்?
92 48 முட்டை.
ம் ஆ முட்டையா? சரி நீ போடா, நான் பார்த்துக்கிறேன் போடா. ம் போய்ட்டா.
சரிண்ணா.
ஐயோ அப்பா, நம்பர் வாங்குறதே இவ்வளோ பிரச்சனைனா இன்னும் நான் அவளுக்கு ஃபோன் பண்ணி லவ் ப்ரொப்போஸ் பண்ணி அப்சர்வ் பண்ணி ஐயோ. சரி ஓகே, கால் பண்ணி பார்ப்போமா? வேணாம், சரி பண்ணி பார்ப்போம். ம்.
எல்லாத்தையும் பறிச்சு சாப்பிட்ருதுங்க, ஒன்றும் விட மாட்டுதுங்க. என்னதான் பண்றதுனே தெரியல. ச்சே, இந்த ஃபோன் வேற. யார் இது? புது நம்பர்ல இருந்து ஏதோ ஃபோன் வருது. யாருன்னு கேட்போம். ஹலோ, இங்கிட்டு நான் பேசுறேன். அங்கிட்டு யார் பேசுறா?
நான் தாங்க பேசுகிறேன்,
நான் தானா? பேர் இல்லையா உனக்கு? உங்க அப்பா அம்மா பேர் வைக்கல, பேரை சொல்றா.
தீனா பேசுகிறேங்க.
தீனானா யாரு? தீனானா எனக்கு யாருன்னு தெரியாது.
அதாங்க நீ கோயிலாண்ட மீட் பண்ணல, 2 லட்ச ரூபா வண்டி.
ஆ ஆமா, ஓ 2 லட்ச ரூபா வண்டியா நீ? என்ன இது அதிசயமா ஃபோன் பண்ற? ஆமா, என் நம்பர் எப்படி உனக்கு தெரியும்?
இல்லைங்க, உன் தம்பி வந்தான் பசுபதி, அவன்கிட்ட தான் வாங்கினேன்.
ஓ
ம், இல்லைங்க இல்லைங்க, உங்கள் ஸ்லாங்கு கொஞ்சம் மாற்ற முடியுமா?
ஆ, இது சொல்றதுக்கு ஐயா ஃபோன் பண்ண? ஐயோ கடவுளே, உன்னை என்ன சொல்றதுன்னே தெரியல.
அது இல்லைங்க, ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறதுக்கு தான் கால் பண்ணேன்.
அதை ஃபர்ஸ்ட் சொல்லு.
ஒன்றும் இல்லை, எனக்கு ஆஃபீஸ் லீவ் முடிஞ்சிச்சு 10 டேஸு. ஸோ அதனால் இப்போ நான் மறுபடியும் வேலைக்கு கிளம்புறேன். அதனால் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகலான்னு தோணுச்சு.
ம், கிளம்பு. அதுக்கு எனக்கு என்ன?
இல்லைங்க, உங்கள் நேரில் பார்த்து ஒரு வார்த்தை சொல்லணும்னு தோணுது.
ஓ சரி, எங்க பேசுறது? நீ தான் சொல்லணும்.
அன்றைக்கி கோயிலாண்ட மீட் பண்ணல, அங்கேயே வந்துடுங்க.
ஐயோ, அங்கெல்லாம் என்னால் வர முடியாதுப்பா. எங்க அம்மா திட்டுவாங்க. உன் தெரு பக்கத்துல தானே? எங்க தெரு வேற இந்த பக்கம் தான். அந்த வெள்ளையா ஒரு வீடு இல்லை, அங்கே நில்லு, அங்கே வந்து சொல்லிட்டு போ, வரேன். ஓகேவா?
சரிங்க, என்னோடய நம்பர் எதாவது சேவ் பண்ணிக்கோங்க.
அதெல்லாம் பண்ண முடியாதுங்க, ஃபோனை வைங்க.
Hello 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 hello, cut பண்ணிட்டாளா?
நாளைக்கு போகிறோம், கண்டிப்பாக எப்படியாச்சும் ப்ரொப்போஸ் பண்ணிடணும்.